அது மாதிரி கெட்ட கனவுகள் ஏன் வருது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா நிறைய பேருக்கு இது ஒரு பயமாக இருக்கும். கெட்ட கனவு வந்துருமோ அப்படின்னு ஒரு பயமாக இருக்கும். தூங்கும்போதே நமக்கு ஒரு பயமாக இருக்கும். நல்லா கெட்ட கனவு இல்லாமல் நிறைய பேர் தூங்கிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் கெட்ட கனவுலாம் அதிகமாக வரவே வராது. யாருக்கு வராதுன்னா, உடம்புல நோய் இருந்தால் கெட்ட கனவு வரும். உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் கண்டிப்பாக கெட்ட கனவு வராது. உடம்பு அளவுக்கு அதிகமாக சூடாயிடுச்சுன்னா கெட்ட கனவு வரும். அதனால் வந்து அடிக்கடி ஒருத்தர் கெட்ட கனவு, நோயாளிகளுக்கு அடிக்கடி கெட்ட கனவு வரும். ஏன்னா அவங்க உடம்பு வந்து ஒழுங்காக வேலை செய்யாது. எப்போவும் மரண அபாயத்திலே இருக்கும், மரண பயத்திலே இருக்கும். மரண பயம்தான், மரண பயத்தோடு வாழ்ந்துட்டுருப்பாங்க நோயாளிகள். அதனால் அவங்களுக்கு வந்து கெட்ட கனவு வரும். அது மாதிரி நோயாளிகள் மற்றும் இந்த குற்றங்கள் செய்கிற வழக்கம் உடையவங்க இருக்காங்களா, அவங்களுக்கும் கெட்ட கனவு வரும். எப்போவும் அவங்களும் மரண பயத்தோடு இருப்பாங்க. குற்றங்கள் செய்கிற வழக்கம், ஏதாவது பிரச்சனை எடுத்துகிட்டு இருப்பாங்க, ஏதாவது மனசு மற்றவங்க வருத்தப்படுற மாதிரியே பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க பேச்சில் மற்றவங்கள எப்போதும் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியே இருக்கும். அவங்க செயல்பாடும் அப்படி இருக்கும். மற்றவங்கள அடிக்கிறது, திட்டுறது, இந்த மாதிரியான வழக்கம், திருடுறது, இந்த மாதிரி வழக்கம் உள்ளவங்களுக்கும் கெட்ட கனவுகள் வரும். அதாவது கெட்ட கனவுகள்ங்கிறது நம்மளை எச்சரிக்குது. அதுதான் தூங்கும்போது கெட்ட கனவுனா நீ ஆபத்தில் இருக்கிற, நீ முழிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை எச்சரிப்பதற்காக தான் கெட்ட கனவுகள் வருது. உடம்பு அளவுக்கு அதிகமாக வெப்பமாச்சுன்னா கெட்ட கனவுகள் வரும். உடம்புல நோய் இருந்துச்சுன்னா கெட்ட கனவுகள் வரும். குற்றங்கள் செய்கிற இயல்புடையவர்களுக்கு கெட்ட கனவுகள் வரும். பொதுவாக சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து கெட்ட கனவுகள் வரும். ரொம்ப மூட நம்பிக்கை உள்ளவங்களுக்கு கெட்ட கனவுகள் வரும். மூட நம்பிக்கையில் நிறைய சாமி நம்பிக்கை, அந்த நம்பிக்கை, எனக்கு நான் இந்த மாதிரி ஒரு சொப்பனம் கண்டேன், என்ன ஆகுமோ ஏதாகுமோ, இந்த மாதிரி பயந்துட்டு போய் சாமி, கடவுள், மதம் அப்படின்னு அலைகிறாங்கள, இவங்களுக்கெல்லாம் வந்து கெட்ட கனவுகள் வரும். மற்றபடி தூங்கும்போது ஏன் கெட்ட கனவுகள் வருதுன்னா, தூங்கும்போது நீங்கள் வந்து படுத்திருப்பீங்க, உங்கள் கையை தலைக்கு வச்சு, தலைக்கு அடியில் வச்சு உங்கள் கையவே நீங்கள் உங்கள் தலைக்கு அடியில் வச்சு படுப்பீங்களா? அப்போ வந்து கையில் ரத்த ஓட்டம் போய் கை மரத்து போயிடும். ஆனால் நீங்கள் தூங்கிட்டு இருப்பீங்க. இப்போ உங்கள் கை வந்து அபாய கட்டத்தில் இருக்குது. ஏன்னா கைக்கு ஒழுங்காக ரத்த ஓட்டம் போகல. அப்போ உங்களை வந்து எழுப்பணும். எழுப்புறதுக்காக மூளை என்ன பண்ணுன்னா கெட்ட கனவுகளை வந்து உங்களுக்கு வர வச்சு, உடனே நீங்கள் கெட்ட கனவு வந்துச்சுன்னா யாரும் தூங்க மாட்டாங்க, டக்குன்னு முழிச்சுப்பாங்க. முழிச்சிட்டு என்னாச்சோ ஏதாச்சோ காரணம் தெரியாமலே அவர் முழிச்சிட்ருப்பார். இப்போ வந்து அதனால் நீங்கள் எப்போ கெட்ட கனவு நைட்டு வருதோ, தூக்கத்தில் வருதோ, அப்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்னென்னாக்கா, ஒன்று நீங்கள் ஒரு தண்ணி குடிச்சிட்டு படுங்க. உங்களுக்கு உடம்பு வந்து அளவுக்கு அதிகமாக சூடாக இருக்கும், அதனால் உங்களுக்கு கெட்ட கனவு வந்திருக்கலாம். அல்லது வந்து உங்களுக்கு செரிமான பிரச்சனை இருக்கலாம், மலச்சிக்கலோடு நீங்கள் படுத்து தூங்கியிருப்பீங்க, அதனாலையும் கெட்ட கனவு வரலாம். அல்லது வந்து நீங்கள் உங்கள் கை வந்து நீங்கள் படுத்து புரண்டு படுத்திருக்கும்போது ஒரு கை தலைக்கு வச்சு படுப்பீங்க. அல்லது நீங்கள் வந்து அப்படியே அதாவது உங்கள் மார்பு பகுதி தரையோட படுத்திருக்கு பொருந்தி இருக்கிற மாதிரி நீங்கள் படுக்கிறீங்கன்னு வச்சிங்களேன். அப்போ வந்து நீங்கள் வந்து உங்கள் கை கால் ஏதாவது மடங்கி ஏதாவது ரத்த ஓட்டம் போகாமல் இருந்ததுன்னா அப்போ வந்து உங்களை எழுப்புறதுக்காக தான் அந்த கெட்ட கனவு வருது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதனால் நீங்கள் நைட்டு எப்போ கெட்ட கனவு வந்தாலும் ஓஹோ ஏதோ ஒரு பகுதி வந்து ரத்த ஓட்டம் சரியாக போகல, அசௌகரியமாக இருக்குது, நம்ம தூங்கும்போது நம்ம கால்களுக்கோ ஏதோ கைகளுக்கோ ரத்த ஓட்டம் போகல, அதனால் ஒழுங்காக படுக்கணும், ஒழுங்காக எந்திரிச்சு ஒழுங்காக படுக்கணும், அந்த உடல்நிலைகளை உடலை வந்து உடல் அசைவுகளை ஒழுங்காக சரி செய்து படுக்கணும் அப்படின்னு நினச்சி அது பார்த்திங்கனாலே சரியாக உடனே கெட்ட கனவு போயிடும். இது ஒரு அறிகுறி, வேறு எந்த காரணமும் கிடையாது. உங்களுடைய படுக்கை முறையில் ஏதாவது தப்பு இருக்கும். நீங்கள் வந்து வித்தியாசமாக ஏதாவது கை கால் வந்து வித்தியாசமாக வச்சு, இப்போ உதாரணத்துக்கு நிறைய வீட்டில் கட்டி ஒரே கும்பலாக படுப்பாங்க. படுக்கும்போது அப்படி படுக்கவே கூடாது. அதில் வந்து ஒரு தூங்குவதற்கும் ஒரு ஒழுக்கம் வேணும், கட்டுப்பாடு வேணும். தனியாக படுக்கணும். தூங்கும்போது நீங்கள் தனியாக படுக்கணும். அதில் சிலர் கட்டி பிடிச்சிட்டு படுப்பாங்க, அதுதான் பாசம், அதுதான் அன்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு படுப்பாங்க. பக்கத்தில் படுத்தா தான் எனக்கு தூக்கம் வரும், யாரையா கட்டி பிடிச்சிட்டு படுத்தா தான் தூக்கம் வரும். அப்போ என்ன ஆகுனா ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சிட்டோ நெருக்கமாக படுத்துருக்கும்போது நீங்கள் சௌகரியமாக படுக்க முடியாது. ஒருத்தர் மேலே இன்னொருத்தர் கை போடுவாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு மூச்சு திணறல் வரும், கஷ்டமாக இருக்கும். அந்த கஷ்டத்தின் போது ஆனால் நீங்கள் தூங்கிட்டு இருப்பீங்க. அப்போ உடம்பு வந்து கஷ்டப்படும். உடம்பு வந்து தனது நான் கஷ்டப்படுறேன், நீ தூங்கிட்டு இருக்க, எழுந்துரு, எனக்கு வந்து சிரமமாக இருக்குது, எனக்கு ரத்த ஓட்டம் போக மாட்டேங்குது, இங்கே பாரு உன் மனைவி அவளுடைய பெரிய கையை தூக்கி என் மேலே போட்டிருக்கா, எனக்கு வந்து ரத்த ஓட்டம் போக மாட்டேங்குது, சிரமமாக இருக்குது, மூச்சு விட கஷ்டமாக இருக்குது, எழுந்துரு அப்படின்னு எழுப்புவதற்காக தான் அந்த மூளை என்ன பண்ணுது, கெட்ட கனவுகளை ஏற்படுத்தி நம்மளை எச்சரிக்குது, எலும்பு எலும்புன்னு சொல்லிட்டு. அதனால் வந்து அல்லது மனைவியோ அல்லது கணவன் கூட தன்னுடைய பெரிய காலை தூக்கி தனது மனைவி மேலே போட்டு சௌகரியமாக தூங்கிட்டு இருப்பான். மனைவிக்கு வந்து தூங்குறதுல அசௌகரியம் ஏற்படும், அந்த மூச்சு திணறல் ஏற்படலாம், அதில் ரத்த ஓட்டம் போகாமல் இருக்கலாம். இந்த மாதிரியான சூழ்நிலையில் அந்த கணவனை அந்த எச்சரிப்பதற்கு அதாவது மனைவியை எழுப்புவதற்கு, இங்கே பாரு நீ தூங்கிட்டு இருக்கிற, உன் உடம்பு நான் தான், எனக்கு வந்து இங்கே சிரமமாக இருக்குது, இந்த பாரு உன் புருஷன் காலை தூக்கி போட்டிருக்கான், அவன் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கான், ஆனால் எனக்கு சிரமமாக இருக்குது, ரத்த ஓட்டம் போக மாட்டேங்குது பாரு, மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்குது, நீ இப்படி தூங்கிட்டு இருக்கிறியே, என் கையெல்லாம் மரத்து போகுது, அல்லது ஏதோ ஒன்று மரத்து போகுது, அவன் எந்த பக்கத்தில் கால் தூக்கி போட்டானா அந்த இடத்துல மரத்து போகுது, ரத்த ஓட்டம் போகாமல், அதனால் நீ எழுந்துரு அப்படின்னு எழுப்புவதற்காக தான் அந்த கெட்ட கனவுகள் நம்மளை வந்து எச்சரிக்கை செய்வதற்காக தான் அந்த கெட்ட கனவுகள் வருது. உடனே கெட்ட கனவு வந்துனாலே இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, உடம்பு வந்து ஏதோ ஒரு பகுதி அசௌகரியத்தை அனுபவிக்கிறது, ரத்த ஓட்டம் செல்லவில்லை, மூச்சு திணறலை அனுபவிக்கிறது, அதனால நம்ம முழிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முழிச்சுக்குங்க, அதை சரி செஞ்சுக்கணும். அதே மாதிரி யாருக்கு சுவாச கோளாறு இருக்கோ, ஆஸ்மா, வீசிங், மூக்கடைப்பு பிரச்சனை உள்ளவங்களுக்கு இரவு நேரத்தில் மூக்கு நல்லா அடைச்சிக்குது, ஆனால் தூக்கமும் நல்லா வருது. அப்போ நீங்கள் கஷ்டப்பட்டு மூச்சு விட்டுட்டு நீ தூங்குறீங்க அல்லது குறட்டை விடுறீங்க, மூச்சு விடுறதுக்கே சிரமப்படும்போது அந்த குறட்டெல்லாம் வரும். அப்போது இந்த மாதிரி சமயத்தில் மூச்சு விடுவதற்கு சிரமப்படுகிறவர்களுக்கு அந்த சிரமத்தையும் அசௌகரியத்தையும் சொல்லி புலம்புவதற்காக தான் அந்த கெட்ட கனவுகள் வருது. என்னால் மூச்சு விட முடியல அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் அந்த கெட்ட கனவுகள் வருது. இது பாரு, என்னால் மூச்சே விட முடியல, நீ இப்படி தூங்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு எழுப்புறதுக்காக தான் அந்த மாதிரி கெட்ட கனவுகள் வருது. அதனால் கெட்ட கனவு யாருக்கெல்லாம் வராதுன்னா, நல்ல உடல் ஆரோக்கியம் உள்ளவங்களுக்கு கெட்ட கனவு வராது. படுக்கும்போது தனியாக படுத்து தூங்கணும். எப்படி வேணாலும் படுக்கலாம். மல்லாக்கா படுக்கலாம், மேல் நோக்கி படுக்கலாம், விட்டத்தை பார்த்து படுக்கலாம், ஒரு சைடு புரண்டு படுக்கலாம், எப்படி வேணாலும் படுக்கலாம். சுற்றி சுற்றி படுக்கணும். ஒரே மாதிரி என்றைக்கும் படுக்கக்கூடாது. நான் இப்படி மட்டும் தான் படுப்பேன், நான் மேல் நோக்கி பார்த்துட்டு மட்டும் தான் படுப்பேன், சைட்லேயோ இந்த சைடோ எல்லாம் படுக்க மாட்டேன், கமுந்தடிச்செல்லாம் படுக்கவே மாட்டேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. எல்லா பக்கமும் புரண்டு புரண்டு படுக்கணும். தனியாக படுக்கணும், தனியாக படுக்கணும், குளிச்சுட்டு படுக்கணும். உடம்பு ஆரோக்கியமாக இருந்ததுனாக்கா அவங்களுக்கு கெட்ட கனவுலாம் வராது. எப்போவாவது ஒரு வாட்டி வேணால் அந்த மாதிரி பிரச்சனை வரலாம். தூக்கத்தில் நம்ம ஒரு நல்ல ஒரு நிலையில் எப்படி படுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சிச்சுனாலே நம்ம கெட்ட கனவுகள் தவிர்த்துடலாம். நோயாளிகளுக்கு கெட்ட கனவுகள் அடிக்கடி வரும். மூச்சு சுவாச கோளாறு உள்ளவங்களுக்கும் கெட்ட கனவுகள் அடிக்கடி வரும். கெட்ட குணங்கள் உள்ளவங்களுக்கு கெட்ட கனவுகள் அடிக்கடி வரும். கெட்ட நினைவுகள் முழிச்சிருக்கும்போது ஒருத்தருக்கு கெட்ட எண்ணங்கள் வருது. அதே அவருக்கு தூங்கும்போது, அப்படிப்பட்டவருக்கு நம்ம தூங்கும்போது என்ன வரும் அப்படின்னா கெட்ட கனவுகள் தான் வரும். அதனால் வந்து நாம் வந்து ஒழுக்கமான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை, இது எல்லாம் தான் கெட்ட கனவுகள் வராமல் தடுப்பதற்கு ஒரு சரியான வழி. கெட்ட கனவுகள் அரிதாக தான் வரணும். என்றைக்காவது ஒரு நாள், வருஷத்தில் ஒரு 2 வாட்டி அப்படி வேணால் வரலாம். அந்த அளவுக்கு நாம் வந்து உடம்பு ஆரோக்கியமாக வச்சுருக்கணும், உடம்பை உறுதியாக வச்சுருக்கணும். உடம்பு உடற்பயிற்சி செய்து, நல்ல உடற்பயிற்சி செய்து உடம்பை உறுதியாக வச்சுக்கிட்டாக்கா தூங்கும்போது தனியாக படுத்து தூங்கணும், கும்பலாக படுத்து தூங்கக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சிக்கிட்டு அசௌகரியமாக படுத்து தூங்கக்கூடாது. அசௌகரியமான சூழ்நிலையை உடம்பு அனுபவிச்சுக்கிட்டு தூங்கும்போது அந்த மாதிரி உடம்பு அனுபவிச்சதுனாக்கா அவங்களுக்கு கெட்ட கனவு வரும். அதனால் இதை நல்லா சரியாக புரிஞ்சுக்கிட்டாலே கெட்ட கனவு வந்துச்சுனாலே உங்களுக்கு ஓஹோ நம்ம உடம்பு அசௌகரியமான நிலையில் இருக்குது, ஏதோ ரத்த ஓட்டம் போல், ஏதோ மூச்சு விட்றதுக்கு சிரமமாக இருக்குது, அல்லது உடம்பு சூடாயிடுச்சு, அதுதான் வந்து அளவுக்கு அதிகமாக சூடாயிடுச்சு, அதுதான் வந்து கெட்ட கனவு வர்றதுக்கு காரணம். அதனால் வந்து எந்திரிச்சு ஒரு தண்ணீர் குடிச்சிட்டு ஒழுங்காக படுக்கணும், தனியாக படுக்கணும். புருஷன் பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி தனித்தனியாக படுக்கணும். உடல் உறவு வச்சுக்கும்போது ஒன்றா சேர்ந்து பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து முடிஞ்சிச்சுன்னா தனித்தனியாக படுக்கணும். ஒரு தூங்கும்போது பிறரது இடையூறு இல்லாமல் தூங்கணும். தூக்கத்தில் கூட மற்றவங்க இடையூறு செய்யக்கூடாது. தூங்கும்போது கூட மற்றவங்களோட இடையூறுகளை நாம் அனுமதிக்கக்கூடாது. அதனால் தனித்தனியாக தனியாக தனி அறையில் ஒவ்வொருத்தரும் படுக்கணும். ஒருத்தர் வந்து அவருடைய அறையில் அவர் மட்டும் தான் படுக்கணும். மனைவி அறையில் மனைவி தான் படுக்கணும். கணவனோட அறையில் கணவன் தான் படுக்கணும். கணவன் மனைவி இருவரும் தாம்பத்திய உறவு வச்சுக்கணுன்னாக்கா அதுக்குன்னு தனியாக ஒரு காதல் வீடு அப்படின்னு சொல்லிட்டு காதல் அறை அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஏற்படுத்தி அங்கே தான் போய் உடல் உறவு வச்சுக்கணும். அந்த மாதிரி தனித்தனியாக படுக்கணும். மற்றபடி தனித்தனியாக படுக்கணும். இது வந்து தூங்குவதற்கான ஒழுக்கம், தூங்குவதற்கான ஒரு விதிமுறை.
மாலை நேரம் நல்லா குளிச்சிடணும், பல் விளக்கிடணும். இதெல்லாம் தூங்குவதற்கான விதிமுறை. நல்ல தூக்கம் வருவதற்கு, கெட்ட கனவுகள் வராமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து இரவு ஒரு 7 மணிக்கு இல்லை 8 மணிக்கு பல் விளக்குற பழக்கம் இருக்கணும், குளிக்கிற வழக்கம் இருக்கணும். குளிக்கிற வழக்கம் சாயந்தரம் ஒரு 7-8 மணிக்கு குளிச்சிடணும். சுத்தமாக படுக்கணும், தூய்மையாக படுக்கணும். எப்படி நம்ம வேலை செய்யும்போது தூய்மையாக வேலை செய்கிறோமோ அதே மாதிரி தூய்மையாக வேலை செய்யணும். ஓய்வுக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு மரியாதை, உழைப்புக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ஓய்வுக்கும் நீங்கள் கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா கெட்ட கனவுகள்லாம் வராது. இந்த அளவுக்கு கெட்ட கனவுகள் வராமல் இருக்கிறதுக்கு இவ்வளோ விதிமுறை, இன்னும் நிறைய விதிமுறைகள்லாம் இருக்குது. நல்ல யோகாசனம் பண்ணிவிட்டு நீங்கள் படுத்தீங்கன்னாக்கா அது அப்போ கூட உங்களுக்கு வந்து கெட்ட கனவுகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. கெட்ட கனவுகள்னால் எனக்கு எப்போ வந்தது கடைசியாக அப்படின்னு உங்களுக்கு சொல்கிற அளவுக்கு நினைவு தெரிஞ்சு எனக்கு கெட்ட கனவுகளே கெட்ட குட்டி வரவே இல்லைங்க, அது போன வருஷம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன், எப்போது ஒரு வாட்டி மறந்து போச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து கெட்ட கனவுகளே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா, கெட்ட கனவுகள் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். உங்கள் உடம்பு அசௌகரியமாக இருக்குது, நீங்கள் தூங்கும்போது உங்கள் கையில் ஏதாவது ரத்த ஓட்டம் போகாமல் இருந்திருக்கலாம், அதுதான் காரணம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுட்டு அதை நீங்கள் ஈஸியாக சரி செஞ்சுட்டு திரும்ப படுத்திங்கன்னா கெட்ட கனவுகள் வராது. இது வரைக்கும் ஏன் கெட்ட கனவுகள் வருதுன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விளக்கம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது ஆழ்மனப்பதிவு, அது உங்களை வந்து இது பண்ணுது, ஆழ்மன மூளையில் இருக்கிற செயல்பாடு, அந்த இது இந்த இதுன்னு சொல்லிட்டு புரியாத விஷயங்கள், ஒரு தீர்வு கிடைக்கவே முடியாத ஒரு விஷயத்த நிறைய பேர் சொல்லி குழப்பிட்டு இருந்தாங்க. இப்போ நான் சொல்லியாச்சு, இதுதான் தீர்வு. கெட்ட கனவுகள் ஏன் வருகிறது என்பதற்கு இதுதான் தீர்வு அப்படின்னு ரொம்ப எளிது. ஓ அப்படியா, எளிதாக புரிஞ்சு எல்லா விஷயத்தையுமே நம்ம எல்லா பிரச்சனைகளையுமே எளிதாக புரிஞ்சிக்க முடியும், எளிதாக தீர்த்துக்க முடியும். மற்றபடி அதை வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பில்டப் பண்ணுறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையிலுமே ஒன்றுமே கிடையாது. இப்போ தெளிவாக தெரிஞ்சு போச்சு கெட்ட கனவுகள் ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் நிறைய பேர் பாருங்கள், கெட்ட கனவுகள் ஏன் வருதுன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இப்போ யூடியூப்பில் போய் பாருங்கள், ஒவ்வொருத்தரும் என்னென்னோ புரியாத விஷயத்தெல்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க. அது அப்படி இது இப்படி பெரிய சயின்ஸு, அது இப்படி இது இப்படி ஆழ்மனப்பதிவு இப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதையாவது சொல்லிகிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே வந்து நம்ம அதை ஒரு மிகையாக நினைக்கிறோம். அந்த பிரச்சனைக்கு வழி தெரியாத போது, அந்த சிக்கலை தீர்க்க முடியாத போது நமக்கு ஏதாவது ஒன்று சொல்கிறது தான். மற்றபடி அது ஒரு தீர்வுங்கிறது இப்போ நான் சொல்லியாச்சு, இவ்வளோ தான். இதுக்கப்புறம் அதில் அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கிறதுக்கு அதில் வேறு ஒன்றுமே கிடையாது. பூமி உருண்டையா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்ணி கடைசியில் உருண்டைன்னு கண்டுபிடிச்சாங்க பாருங்கள், அது மாதிரி தான் இதுவும். கெட்ட கனவு ஏன் வருது அப்படின்பதற்கு நான் கூறிய அந்த விளக்கமே இறுதி விளக்கம். வேறு அதை மீறி நீங்கள் போய் தேடுறதுக்கு அதில் ஒன்றுமே கிடையாது. அவ்வளோதான், அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு, அந்த பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு. அந்த வகையில் கெட்ட கனவுகள் ஏன் வருகிறது என்பதை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னா என் பேரை கூட சொல்லலாம். இதுவும் ஒரு கண்டுபிடிப்பு தான். கெட்ட கனவுகள் ஏன் வருகிறது என்பதை கண்டுபிடிப்பதற்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொல்லிட்டு இருந்தாங்க. மிகச் சரியான காரணத்தை யார் கண்டுபிடித்தார், கெட்ட கனவுகள் வருவதற்கான காரணத்தை யார் கண்டுபிடித்தார் அப்படின்னா என் பேரை சொல்லிடலாம். தெளிவாக.